வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. எழுத்தாளர் வாரம். அன்னையின் மொழியாய் அழகின் தமிழாய் அவர் கிள்ளை மொழியில் அமிழ்தென தெள்ளிய இலையாய் விதைத்த தமிழ். அன்னை மொழியாய் அழகின் தமிழாய் அவர் கிள்ளை மொழியில் அமிழ்தென தெள்ளிய இலையாய் விதைத்த தமிழ். சுவைத்து எடுத்து தொடுத்து மகிழ்ந்து விதைத்து வியந்து வினைத்திறன் பின்னி உணர்ந்து உயிர்ப்பை உரமாய் எழுதி இளையவர் கரங்கள் பொறித்த தமிழ். சுவைத்து எடுத்து தொடுத்து மகிழ்ந்து விதைத்து வியந்து வினைத்திறன் பின்னி உணர்ந்து உயிர்ப்பை உரமாய் எழுதி இளையவர் கரங்கள் பொறித்த தமிழ். விரல் வழி நெய்து மொழிதனை ஆய்ந்து மெய்ப்பட மெய்யினில் மெதுவாய்க் கலந்து குரலினில் குழைய குலவி கழித்து குழந்தைகள் நாளும் இசைத்த தமிழ். விரல் வழி நெய்து மொழிதனை ஆய்ந்து மெய்ப்பட மெய்யினில் மெதுவாய்க் கலந்து குரலினில் குழைய குலவி கழித்து குழந்தைகள் நாளும் இசைத்த தமிழ். ஆம், பாமுகப் பந்தலில் பரவிச் செறிய எழிலுடன் நிதமும் கொய்திடும் அழகை ஆண்டுகள் 28னிலாங்கே அற்புத பின்னலில் அலைந்த தமிழ். ஆம், பாமுகப் பந்தலில் பரவிச் செறிய எழிலுடன் நிதமும் கொய்திடும் அழகை ஆண்டுகள் 28னிலாங்கே அற்புத பின்னலில் அலைந்த தமிழ். நாளைய வாழ்வின் நற்பயிர் தம்மை இன்றே செழிக்க மொழிவளமிளைய மொழிந்து மொழிந்து எழுந்த தமிழ் வாழிய இவர் பணி வளமுடன் பேணிட. நாளைய வாழ்வின் நற்பயிர் தம்மை இன்றே செழிக்க மொழிவளமிளைய மொழிந்து மொழிந்து எழுந்த தமிழ் வாழிய இவர் பணி வளமுடன் பேணிட. நன்றி, வணக்கம்.